ஐயப்பன் கோவிலுக்கு போற கன்னிசாமிகள் கல்லிடும் குன்றுல கல் எறிகிறதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அரக்கியான மகிஷியோட மணிகண்டன் போரிடுறாரு. போரோட இறுதியில மணிகண்டன் எய்த அந்த வாள் ஆனது அந்த அரக்கிய தாக்குது. உடனே மகிஷியானவள் தான் செய்த தவறினை உணர்ந்து
மணிகண்டன் முன் கண்ணீர் விட்டு அழுது நிற்கிறாள். அந்த கண்ணீரை
இப்பொழுது அழுதா நதி என்று அழைக்கப்படுகிறது. அரக்கியான மகிஷியை மணிகண்டன் சம்ஹாரம் பண்ணாலும் அந்த பூத உடலானது வளர்ந்துகிட்டே போகுது. அந்த அரக்கியின் மீது கல்லை போட்டு அவளோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்துறாரு மணிகண்டன். அதை ஞாபகப்படுத்துகிற விதமாக தான் அழுதா நதியில் நீராடுற கன்னிசாமிகள் எல்லாருமே அழுதா நதியிலிருந்து கல்லை எடுத்துட்டு வர்ற கன்னிசாமிகள் அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கல்லிடும் குன்றில் அந்த கல்லை எறிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
சரணமையப்பா.
பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகா.